கடந்த சில தசாப்தங்களில் பதிவான மிகவும் மோசமான விமான விபத்தாக ஜூன் மாதம் பன்னிரெண்டாம் தேதி பதிவான விமான விபத்து. airindia விமானம் A I one seven one அகமதாபாத்திலிருந்து லண்டனை நோக்கி பயணத்தை ஆரம்பித்து குறுகிய நேரத்தில் ஒரு கட்டிடத்திலே மோதி விபத்தை சந்தித்திருந்தது. இருநூற்று எழுபது பேர் வரை உயிரிழந்திருந்ததாக தகவல்கள் வெளியாகியிருந்தன. இப்பொழுது இந்த விமான விபத்துக்கான காரணத்தை கண்டறிகின்ற விசாரணை குழுவினரினால் ஒரு அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கின்றது. முதற்கட்ட அறிக்கையை அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்திய விமான விபத்து புலன் விசாரணை குழுவினரால் வெளியாகி இருக்கக்கூடிய தகவல்கள் அறிக்கையின்படி இந்த விபத்து குறித்தான அறிக்கை பதினைந்து பக்கங்களை கொண்ட அறிக்கையாக வந்திருக்கின்றது. முதற்கட்ட அறிக்கை. இரண்டாவது கட்ட அல்லது அடுத்த கட்ட அறிக்கைகள் வெளியாவதற்கு சில நாட்கள் போகலாம், சில மாதங்களும் செல்லலாம். அது பற்றி நாங்கள் அப்பொழுது பேசலாம். மொத்தமாக இந்த போயிங் செவன் எயிட் செவன் என்று சொல்லப்படுகின்ற விமானம், A I one seven one இந்திய விமானம், இருநூற்று முப்பது பயணிகள் மற்றும் இரண்டு விமானிகள், பத்து விமான பணியாளர்கள் என மொத்தமாக இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு பேர் பயணத்தில் இருந்திருந்தார்கள். இந்த பயணத்தின் போது இருநூற்றி நாற்பத்தோரு பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள் விபத்தினால். அதாவது இருநூற்றி இருபத்தி ஒன்பது பயணிகளும் பனிரெண்டு பணியாளர்கள், விமானி உட்பட பணியாளர்கள் பன்னிரண்டு பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். ஒருவர் உயிர் தப்பியிருக்கின்றார். இதை தாண்டி கட்டிடத்திலே சிக்குண்டு மேலும் பத்தொன்பது பேர் உயிரிழந்திருப்பதாக இந்த அறிக்கையிலே குறிப்பிடப்படுகின்றது. அறுபத்தேழு பேர் வரை காயத்துக்குள்ளாகி இருப்பதாக சொல்லப்படுகின்றது. இந்த விசாரணையை பொறுத்தமட்டில் இந்த விமான விபத்து ஏற்பட்ட அந்த இடம், அந்த தரவுகள், அதே போன்று சிசிடிவி காணொலியின் பதிவுகள் மற்றும் விமானத்தினுடைய எரிபொருள் இறுதியாக நிரப்பப்பட்ட போது அதனுடைய சாம்பிள்ஸில் எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அதே போன்று உயிர் தப்பியவரினுடைய கருத்துக்கள், இவ்வாறு பல பலவற்றை அலசி ஆராய்ந்து முதற்கட்ட அறிக்கை வெளியாகி இருக்கின்றது. இரண்டு என்ஜின்களும் செயலிழக்கப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. உண்மையில் இந்த என்ஜின்கள் குறித்து இந்த பக்கத்திலே நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த வருடத்தினுடைய மே மற்றும் மார்ச் மாதங்களில் தான் இந்த என்ஜின்கள் இன்ஸ்டால் செய்யப்பட்டிருக்கின்றன, பொருத்தப்பட்டிருக்கின்றன. இதை தாண்டி இந்த என்ஜின்களுக்கு என்ஜின்கள் இரண்டும் செயலிழக்கப்பட்டதாகவும், எரிபொருள் கட் ஆஃப் ஆக்கப்பட்டதா, ஏன் கட் ஆஃப் ஆக்குனீங்க என்று ஒரு விமானி கேட்கிறதாகவும், இன்னொரு விமானி நான் அந்த கட் ஆஃப் செய்யலையே அப்படின்ற மாதிரியான கருத்தை சொல்லியிருப்பதாகவும் காக்பிட்டினுடைய ரெக்கார்டிங் தகவல் கூட பதிவாகி இருப்பதாக இந்த அறிக்கையிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இந்த விபத்து தொடர்பில் நாங்கள் மேலும் பேசலாம். அதாவது முப்பத்தையாயிரம் மணி நேரத்துக்கும் அதிகமான விமான பயண அனுபவத்தை கொண்ட மூத்த முன்னாள் விமானி ஒருவரை நாங்கள் இணைத்துக் கொள்ளப் போகின்றோம். கேப்டன் ஸ்ரீதரன் மோடு இணைந்திருக்கின்றார். வணக்கம். குறிப்பாக ஒரு ஒரு விமானத்தினுடைய இரண்டு என்ஜின்களும் ஒரே நேரத்தில் செயலிழக்கப்படுவதற்கான சந்தர்ப்பங்கள் இருக்கின்றனவா? எவ்வாறான சந்தர்ப்பங்களில் அது ஏற்படும்? இந்த விமான விபத்து, இந்தியா விமான விபத்தை பொறுத்த மட்டிலே பதிவான அறிக்கையின்படி உங்களுடைய பார்வையில் இந்த விபத்தை நீங்கள் எவ்வாறு காணுகிறீர்கள்?
ஒரு ஆகாய விமானம், அதாவது ஏர்கிராஃப்டில் ஒரே நேரத்தில் ரெண்டு என்ஜினும் பழுதடைஞ்சு ஷட் டவுன் ஆகிறது ஒரு நூதனமான ஒரு விஷயம், நம்ப நம்ப முடியாத விஷயம். இதுக்கு முந்தைய நடந்திருக்குது, நான் முந்தையே சொல்லியிருக்கிறேன்.
பல ஆயிரம் அடி உயரத்தில் நடந்திருக்குது. அதாவது பிரிட்டிஷ் ஏர்வேஸ் பிளேன் ஒன்று நடந்திருக்கு. அது வந்து எரிமலை தூள் வந்து உள்ளுக்குள்ளே போய் மற்றது அந்த பறவைகள் வந்த இடம். ஆனால் இந்த விஷயத்தில் டேக் ஆஃப் பண்ண பிறகு நடந்தது நம்ப இயலாமல் இருக்குது. ஆனால் நடந்திருக்குது, உங்களுக்கு தெரியும், நடந்திருக்குது. ரெண்டு ரெண்டு விதமாக நடந்திருக்கும். ஒன்று ஒரு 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 பைலட்டால் ஃப்ளை பண்ணுறா வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ண முடியும், அது ஒன்று. ரெண்டாவது வந்து டெக்னிக்கல் கோளாறு, டெக்னிக்கல் கோளாறால் ரெண்டும் பழுதாயிருக்கலாம். ஆனால் இந்த விஷயத்தில் நாங்கள் பார்க்கும்போது பைலட், ஃப்ளையிங் பைலட் கேட்கிறார், ஃபர்ஸ்ட் ஆஃபீஸர் நீ ஷட் பவரை ஷட் ஆஃப் பண்ணு நீயான்னு. அப்போ கேப்டன் சொல்கிறாரு, இல்லை நான் செய்யலையே. ஸோ அதிலே தெரியுது இவங்க பைலட்டை வந்து ஆஃப் பண்ண இல்லை. ஸோ அப்படி ரெண்டு என்ஜினும் ஃபெயில் பண்ணுறதுக்கு காரணம் ஏதாவது எந்திர கோளாறு, அதாவது சிஸ்டம் ஃபெடெக்கால, அதாவது இந்த ஃபெடெக்கால இன்ஜின் கண்ட்ரோலால், ஃபியூல் கண்ட்ரோலால் ஏதாவது பிரச்சனையால் நடந்திருக்கக்கூடும் என்று நான் நம்புகிறேன்.
காக்பிட் ரெக்கார்டிங் என்று சொல்லப்படுகின்றது. அதே நேரம் இந்த ரேட் என்ற ஒரு விடயம் பேசப்படுகின்றது. சிசிடிவி மூலமாக ரேட் பயன்படுத்தப்பட்டது, பயனாகி இருப்பது கண்டறியப்பட்டதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இதனுடைய செயற்பாடு குறித்து நீங்கள் எங்களுக்கு கொஞ்சம் விளக்கமாக சொல்லலாமே.
ரட் அதாவது ரேம் ஏர் டர்பைன். இந்த ரேம் ஏர் டர்பைன் வந்து ஒரு சின்ன ஒரு ஒரு என்ஜின் மாதிரி, ஒரு அதில் ஒரு ஃபேன் மாதிரி இருக்கு. இது வந்து ஒரு ஏர்கிராஃப்ட் ஃப்ளை பண்ணுறதுக்கு ஹைட்ராலிக் பவர் தேவை, எலக்ட்ரிக்கல் பவர் தேவை. இந்த ரேம் ஏர் டர்பைன் வந்து ஆட்டோமேட்டிக்காக வெளியில் வரும். எப்போன்னா எல்லா என்ஜின்ஸும் ஃபெயில் பண்ண உடனே அப்போதான் வரும். இந்த இந்த சின்ன அந்த ப்ரொப்பலரால எங்களுக்கு இந்த ஏர்கிராஃப்ட் ஃப்ளை பறக்கிறதுக்கு ஒரு உதவியும் இல்லை. அதில் ஹைட்ராலிக் பவர், எமர்ஜென்சி ஹைட்ராலிக் பவரும் எலக்ட்ரிக்கல் பவரும், எமர்ஜென்சி எலக்ட்ரிக்கல் பவர் கொடுக்கத்தான் இந்த ரேம் ஏர் டர்பைன் இருக்குது. அதாவது நாங்கள் சொல்லுவோமே, இருபதாயிரம் அடியில் இந்த ரெண்டு ரெண்டு என்ஜினும் ஃபெயில் பண்ணிட்டுது. அப்போ என்ன என்ன நடக்கும்னா இந்த ரேம் ஏர் டர்பைன் வெளியில் வரும். வந்தோடனே எலக்ட்ரிக்கல் பவர் இருக்குது, ஹைட்ராலிக் பவர் இருக்குது. அதை அதை பாவிச்சு கொண்டே சேஃபாக லேண்ட் பண்ணுறதுக்கு தான் இருக்க மொழிய. இதால ஒரு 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 அந்த பிளேனை மேலே பறக்க வைக்கிறதுக்கோ ஒரு உதவியும் இல்லை. நான் இன்னொரு சோசியல் மீடியாலாம் பார்த்தேன்னு அது அதை பாவிச்சு இருக்கணும் அப்படின்னு அது தப்பான கருத்து. இது ஒரு சின்ன ஒரு என்ஜின் மாதிரி வெளியில வரும். Emergency hydraulic power, emergency electrical power கொடுக்கத்தான் இந்த ரேம் ஏர் டர்பைன் இருக்குது.
பொதுவாக பார்க்கும்போது இந்த விமான விபத்துல பறவையோ இல்லாட்டி காலநிலையோ காரணம் இல்லை. இதற்கு காரணம் எரிபொருள், அதே போன்று என்ஜின்கள் என்று சொல்லப்படுகிறது. முதற்கட்ட விமான முதற்கட்ட விசாரணையின்படி ஒரு பறவை வந்து ஒரு விமானத்தை தொடும் போது அல்லது தாக்கும் போது எவ்வாறான பாரிய தாக்கத்தை அது ஏற்படுத்துகின்றது?
நீங்கள் ஒரு பேசிக் அப்ளைட் மேத்ஸ் ஃபிசிக்ஸ் படிச்சிருந்தேன்னா தெரியும், பி அந்த P is equal to M into F, அதாவது பி வந்து ப்ரெஷர், அந்த உந்தம், it's equal to mass, அதாவது வெயிட், அதாவது பாரம் தர அக்சலரேஷன், ஆர்முடுகல் என்று சொல்லுவாங்க தமிழ்ல, மாஸ் இன்டு அக்சலரேஷன். ஸோ ஒரு ஒரு சின்ன பறவை இருந்தாலும் அந்த என்ஜின் வந்து இந்த ரெவல்யூஷன் பர் மினிட் ஆர்பிஎம் வந்து சரியான ஹை. அந்த ரெவல்யூஷன்ல ஒரு சின்ன ஒரு ஒரு குருவி போனாலும் அது உள்ளுக்குள்ள இருக்கிற என்ஜின் இது வந்து அலுமினியம் பிளேட் மாதிரி இருக்கும் ஜெட் என்ஜின்ல, அது டேமேஜ் ஆகக்கூடும். சில வேளை சின்ன குருவி என்ன அது உள்ளால போய் அப்படியே செத்து வெளியில வந்துடும், சின்ன சின்ன டேமேஜ்ல. ஆனால் என்ஜின் வந்து அதுக்கு கொஞ்சம் தாக்கு பிடிக்கும். ஆனால் ஒரு பெரிய ஒரு பறவை வேண்டாம், நிச்சயமாக பெரிய டேமேஜ் வந்து என்ஜின் அப்படியே நிற்கக்கூடும். நீங்கள் அந்த ஹட்சன் பே கிராஷ் யோசிச்சு பாருங்க, ஒரு எட்டு ஒன்பது வருஷத்துக்கு முந்தி கேப்டன் சலி வந்து ஏர்பஸ் ஏ த்ரீ டுவெண்ட்டி வந்து செவன் சிக்ஸ் தௌசண்ட் ஆறாயிரம் அடி பறக்கல கனடா கனடா கூஸ் அந்த பெரிய பறவைகள், நிறைய பறவைகள் வந்து ரெண்டு நிறைய பறவைகள் ரெண்டு என்ஜின்லேயும் அடிபட்டு ரெண்டு என்ஜினும் நின்றுட்டுது. ஏன்னா அது பெரிய பறவை, டேமேஜ் வந்து அதுக்கப்புறம் இது மாதிரி ஒரு ஒரு உதாரணம், ரெண்டு என்ஜின் ஃபெயில் பண்ணி. ஆனால் இவங்களுக்கு ஹைட் அதாவது உயரம் இருந்தபடியா ஏர்போர்ட்டுக்கு போக முடியல, ஏன்னா கொஞ்சம் தூரமாயிட்டு போய் தண்ணியில கொண்டே டிச்சிங், அதாவது தண்ணியில கொண்டே லேண்ட் பண்ணாங்க. அது அத்தனை பேரும் சேஃப்.
சில இடங்களில் வந்து விமானம் டேக் ஆஃப் ஆன சில குறுகிய தூரத்திலேயே நாங்கள் கட்டிடங்கள் சிலவற்றை காணலாம், அதுவும் பாரிய கட்டிடங்கள். அவ்வாறான சந்தர்ப்பத்தை நீங்கள் ஒரு விமானியாக எப்படி கருதுகிறீர்கள்?
ஏர்போர்ட் சில சில இடங்கள்ல அந்த பில்டிங்ஸ் இருக்கிற இடத்துல ஏர்போர்ட்டை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணலாம். ஆனால் நிறைய விஷயத்துல ஏர்போர்ட் செய்து கட்டின பிறகுதான் மற்ற ஹோட்டல்ஸும் வீடுகளும் ஆஃபீஸுகளும் வரக்கூடும். இதால ஒன்றுமே செய்யலாது. ஏன்னா இப்படி இப்போ இப்போ நடந்த இந்த கிராஷ் வந்து அபூர்வமான ஒன்று. வளமையா ஒரு என்ஜின் ஃபெயில் பண்ணாலும் எங்கள் பைலட்ஸுக்கு விமானிகளுக்கு நல்லா ட்ரைனிங் கொடுத்துருக்கு. ஒரு என்ஜின் டேக் ஆஃப் பண்ணோடனே என்ஜின் ஃபெயில் பண்ணாலும் எப்படியோ மேலே கொண்டு போய் சுற்றி வந்து லேண்ட் பண்ணுறதுக்கு தான் ட்ரைனிங் இருக்கு. ஆனால் இது வந்து என்னன்னா உடனே நடந்திருக்கு, டேக் ஆஃப் பண்ண உடனே நடந்திருக்குது. அதில் பில்டிங்ஸ் இருந்தால் ஒன்றுமே செய்யல. தற்செயலா அதுக்கு இந்த டேக் ஆஃப் பண்ண இடத்துல முன்னால கடலோ ஒரு தண்ணியோ ஏதாவது அல்லது ஃபிளாட்டா லேண்ட் இருந்தோன்னா நிச்சயமா அதை கொண்டே கீழே இறக்கி இருக்கலாம். அதனால உயிர் சேதம் வந்திருக்கலாம். ஆனால் இது இது நடந்ததை விட நிறைய குறைவாக நடந்திருக்கலாம். அதுக்காக நாங்கள் போய் இந்த ஒரு ஒருத்தரும் இல்லாத ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு இடத்துல நாங்கள் ஏர்போர்ட்டை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி இல்லாத ஏன்னா அந்த ஏர்போர்ட்டை சுற்றி நிறைய இருக்கு, ஹோட்டல்ஸ் வேணும், அந்த பில்டிங் வேணும், ஆஃபீஸ் வேணும். அதால் இது வந்து ஒரு சாத்தியக்கூறான இல்லை. ஆனால் இங்கே கேட்ட கேள்விக்கு சத்தியெல்லாம் ஒரு தண்ணியோ அல்லது ஒரு சமதரமான ஒரு ஃப்ளாட்டான லேண்ட் இருந்தால் அப்படியே மெல்லமாக கொண்டே லேண்ட் பண்ணியிருக்கலாம், உயிர் சேதங்களும் குறைஞ்சிருக்கும். இது பில்டிங்ஸ் எல்லாம் நேராக கொண்டே அடிபட்டோடனே அதான் இவ்வளோ அத்தனை பேரும் இறந்தது காரணம் இதுதான் ரீசன்.
நன்றி. மூத்த விமானி, அதே போன்று ஓய்வு பெற்ற முன்னாள் விமானி, முப்பத்தையாயிரம் மணி நேரத்துக்கும் அதிகமான பயண அனுபவத்தை கொண்ட கேப்டன் ஸ்ரீதர் பல தெளிவான பல விடயங்களை பகிர்ந்திருந்தார். அவருக்கு நன்றி. எனவே airindia விமானம் அகமதாபாத்திலிருந்து லண்டனை நோக்கி பயணத்தை ஆரம்பித்த விமானம் உய விபத்துக்குள்ளாகி இருந்தது ஜூன் மாதம் பன்னிரெண்டாம் தேதி. இதனுடைய முதற்கட்ட விசாரணை அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் என்ஜின்கள் இரண்டும் செயலிழக்கப்பட்டதாகவும் எரிபொருள் எரிபொருள் கட் ஆஃப் ஆனதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. எனவே மேலதிக தகவல்கள் அடுத்தடுத்த நாட்களில் அல்ல, சில நாட்கள் செல்லலாம், சில மாதங்கள் செல்லலாம். அவ்வாறு செய்திகள் வரும்போது மேலதிகமாக பேசுவதற்கும் நாங்கள் தயாராக இருக்கின்றோம்.